Hello friends, welcome to Sharukh's kitchen. இன்னைக்கு வீடியோவில் நம்ம பார்க்க போகிற recipe ஒரு டேஸ்டியான dinnerrecipe செய்ய போகிறோங்க. இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. Recipe செய்ய ஃபஸ்ட்டு ஒரு மிக்சிங் பவுலில் 350 கிராம் கோதுமை மாவு எடுத்துக்கலாம். கூடவே அரை டீஸ்பூன் சால்ட்டு சேர்த்து 2 டீஸ்பூன் நெய்யை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம சேர்த்த நெய்யும் சால்ட்டும் நல்லா மாவில் மிக்சரில் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை சேர்த்து சப்பாத்தி பதத்துக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மாவு இந்த அளவுக்கு சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்ததும் இப்போ ஒரு டீஸ்பூன் நெய்யை சேர்த்து அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ மாவு அப்படியே ஊறட்டுங்க. இது ஊற சமயத்தில் நம்ம ஸ்டஃபிங் ரெடி பண்ணிக்கலாம். அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேனை வச்சு பேன் சூடானதும் 3 டீஸ்பூன் எண்ணெயை சேர்த்து எண்ணெய் நல்லா சூடானதும் அரை டீஸ்பூன் சோம்பு சேர்த்து நல்லா பொரிச்சிக்கலாம். சோம்பு பொரிஞ்சதும் பொடியாக கட் பண்ண 2 பெரிய வெங்காயத்தை சேர்த்து கூடவே பொடியாக கட் பண்ண 2 பச்சை மிளகாயும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் சீக்கிரமாக வதங்க அரை டீஸ்பூன் சால்ட்டு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வந்ததும் அரை டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுடைய பச்சை வாசனை போனதும் அரை டீஸ்பூன் தனி மிளகாய்த்தூள் சேர்த்து கூடவே அரை டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்து கால் டீஸ்பூன் மஞ்சள் தூளை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ மசாலாவுடைய பச்சை வாசனை போனதும் துருவின 2 கேரட்டை சேர்த்து கூடவே துருவின ஒரு பெரிய உருளைக்கிழங்கு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ காய்கறியுடைய பச்சை வாசனை போக நல்லா வதக்கிக்கலாம்.
இந்த சமயத்தில் உப்பு காரலாம் செக் பண்ணிவிட்டு அரை டீஸ்பூன் சால்ட்டு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ காய் நல்லா வதங்கி வந்ததும் கடைசியாக பொடியாக கட் பண்ண கொத்தமல்லியும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஹெல்த்தியான ஸ்டஃபிங் ரெடி ஆகிடுச்சு. இது அப்படியே ஆறட்டுங்க. இப்போ நம்ம பிசைஞ்ச மாவு நல்லா சாஃப்டாக ஊறி வந்துடுச்சு. சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி எடுத்துக்கலாம். எனக்கு சரியாக 12 உருண்டை ரெடி ஆகிடுச்சிங்க. இப்போ ஒரு உருண்டை மாவில் டிப் பண்ணி பூரி ஷேப்புக்கு தேய்ச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு தேய்ச்சி எடுத்ததும் நம்ம ரெடி பண்ண ஸ்டஃபிங்கை ஃபில் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஓரங்களை சுற்றிரும் கவர் பண்ணிக்கலாம். மோமோஸ்க்கு மடிக்கிற மாதிரி இந்த மாதிரி மடிச்சுட்டு ஃபோல்ட் பண்ணி கொஞ்சமாக எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு லைட்டாக ப்ரெஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ கையால் அமுகுனா பாருங்கள் எந்த அளவுக்கு ரவுண்ட் ஷேப்புக்கு வருது. நம்ம போலிக்கெல்லாம் ரெடி பண்ணுற மாதிரி ரெடி ஆகிடுச்சிங்க. இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதே மாதிரி எல்லா உருண்டையும் ரெடி பண்ணதும் இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேனை வச்சு பேன் சூடானதும் நம்ம ரெடி பண்ண சப்பாத்தியை ஒவ்வொன்றா சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ ஒரு பக்கம் செவந்ததும் திருப்பி விட்டு ரெண்டு பக்கம் செவக்க நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். அடுத்து 2 டீஸ்பூன் எண்ணெயை சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். மேலே கொஞ்சமாக கொத்தமல்லி தூவிட்டு அடிக்கடி திருப்பி விட்டு ஃப்ரை பண்ணுங்கள். இப்போ எல்லா பக்கம் செவந்து நல்லா ஃப்ரை ஆனதும் ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ பாருங்க, பர்ஃபெக்டான ஹெல்த்தியான டின்னர் recipe சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது சாப்பிட்ற ரசம் சூப்பராக இருக்குங்க. வீட்டில் ஒரு கப் கோதுமை வச்சு இந்த மாதிரி ஹெல்த்தியாக செஞ்சு பாருங்க. காய்கறி சாப்பிடாத பசங்க கூட ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த டேஸ்ட் டின்னர் recipe வீட்டிலும் ட்ரை பண்ணுங்க. இந்த டேஸ்ட் எப்படி சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இதே மாதிரி புது புது recipe மீண்டும் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.